வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விமானம் ஏன் வெள்ளை நிறத்தில் உள்ளது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வெள்ளை நிறத்தில் விமானம் இருக்கிறதுக்கான காரணங்கள் எல்லாத்தையுமே நம்ம தேடி படிக்கிறப்ப ரொம்ப சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் வருது. ஆரம்பத்துல நம்ம இதை பாக்குறப்ப என்னப்பா விமானம் வெள்ளை நிறத்துல இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கு, இதை போய் எதுக்கு பெருசா பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு பார்க்கவே தோணுச்சு. அப்புறம் உள்ள போய் படிச்சு பார்த்தா விமானம் வெள்ளை நிறத்துல இருக்கிறதுல இவ்வளவு உண்மைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து அதிர்ச்சி அடைகிற விதமாக தான் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல எல்லா விமானங்களுக்கும் கலர் கலரா இஷ்டத்துக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. நீ அந்த கலர் அடிச்சுக்கிற, இந்த கலர் அடிச்சுக்கிற, என் நிறுவனத்தோட நிறம் வந்து அந்த நிறம், அந்த நிறம் தான் எனக்கு சொந்த நிறம், அதைத்தான் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்க சொந்த விமானத்துக்கு நிறைய நிறங்களை அடிச்சிருக்காங்க. ஆனா போக போக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற நிறங்கள் இருக்குல்ல, இந்த ப்ளூ, ரெட்டு, இந்த மாதிரியான நிறங்கள் காலப்போக்குல மங்க ஆரம்பிச்சிருது, வெளுத்து போக ஆரம்பிச்சிருது. இப்படி வெளுத்து போகிறப்ப இவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் வந்து அதை பெயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. இப்படி பெயிண்ட் பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலை வர்றப்ப இவங்களுக்கு லட்சத்துல இருந்து கோடி வரைக்கும் நிறைய செலவுகள் ஆகுது. அப்ப இந்த பெயிண்ட் பண்ற வரைக்கும் அந்த விமானம் என்பது எங்கேயுமே பறக்க முடியாது, அங்கேதான் இருந்திருக்கணும். விமானம் பறக்க பறக்க யாராலையும் பெயிண்ட் பண்ண முடியாது. அதனால அந்த விமானம் வந்து ஓடு பாதையில அந்த தளத்துல அப்படியே நிக்கணும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த விமானத்தை பெயிண்ட் பண்ணுவாங்க. இப்படி பெயிண்ட் பண்றதுக்கு வந்து ஒரு 2 வாரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி 2 வாரம் முழுச அந்த விமானம் வந்து அதே இடத்துல நின்றுருந்துச்சு அப்படின்னா, அந்த 2 வாரம் போயிட்டு போயிட்டு வந்துருந்துச்சுன்னா அதுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிருக்கும். அப்ப இது வந்து நஷ்டமாகுது. அப்ப அடிக்கடி பெயிண்டை மாத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை எதனால வருது அப்படின்னா, விமானத்துல மத்த கலர் அடிக்கிறதுனால அது சீக்கிரமா மங்கிருது. இது சீக்கிரமா மங்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விமானங்கள் பொதுவா வெயிலே இருக்கிறதுனாலையும் பனி, மழை, தூசி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கால சூழ்நிலைகளை தாண்டி வந்து அந்த விமானம் கஷ்டப்பட்டு தரையிறங்குறதுனாலையும் அந்த விமானம் வந்து தன்னோட கலரை இழக்க வேண்டிய நேரிட்டுது. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த விமானத்தோட உரிமையாளர் வந்து மறுபடியும் மறுபடியும் கலரை புதுப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்ப எந்த கலர் அடிச்சாலும் வெளுத்து போகுது. அப்ப என்ன பண்ணலாம், வெள்ளை கலரவே அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளவரா யோசிச்சுதான் அந்த கலர் அடிச்சிருக்காங்க, வெள்ளை கலரை. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவப்பு கலரோ ஒரு ப்ளூ கலரோ அடிக்கிறாங்க அப்படின்னா அதை அப்படியே அதுக்கு மேல பெயிண்ட் அடிக்க முடியாது. அதை முதல்ல அதுல இருக்கக்கூடிய பெயிண்ட் எல்லாம் எடுத்துட்டு தான் மறுபடியும் பெயிண்ட் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க நம்ம உரிமையாளர்கள். அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப டைம் லேட் ஆகிடும். ஏன் அப்படியே அடிச்சுட்டு போறதுல என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுலயும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன முக்கியமான பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெயிண்ட்டுக்கு மேல பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே போனாங்க அப்படின்னா வெயிட் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. ஒரு விமானத்தோட வெயிட் வந்து இவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதற்கு மேல வெயிட்டை ஏற்றிக்கிட்டே போனாங்க அப்படின்னா அதோட எரிபொருள் என்பது அதிகமா வரும். உதாரணத்துக்கு நம்ம பைக்கில ஒருத்தர் மட்டும் போறோம், எவ்வளவு ஸ்பீடா வேணா போகலாம். அப்ப எரிபொருள் என்பது கொஞ்சம் கம்மியா இருக்கும். இதே நம்ம இன்னொருத்தரை ஒரு ரெண்டு பேரை ஏத்திக்கிட்டு முன்னாடி ஒரு வெயிட்டான ஒரு பொருளை வச்சுக்கிட்டு பைக்கை ஓட்டிட்டு போனோம்னு வச்சுங்களேன், எரிபொருள் இழு இழுன்னு இழுத்துரும்ல. அதே மாதிரிதான் இந்த விமானத்திலையும் எரிபொருள் செலவு அதிகமாக வர்றது. அதனால என்ன பண்றாங்க, ஒரு கோட்டுக்கு மேல இன்னொரு கோட்டை அடிச்சுட்டு அடுத்தடுத்த கோட்டை அடிக்க மாட்டாங்க. நம்ம பழைய வீடுகள்லயே பாத்தீங்க அப்படின்னா செங்கல் வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் பூச்சி நடந்திருக்கும், அதுக்கப்புறம் வெள்ளை பூச்சி பூசிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பூச்சிகள் பூசிக்கிட்டே போனோம் அப்படின்னா அது மேல லேயர் லேயரா தங்கிரும்ல. அதே மாதிரி லேயர் லேயரா போச்சு அப்படின்னா விமானத்துல வெயிட் கூடிரும். அப்படிங்கிறதுனால என்ன பண்றாங்க, அந்த விமானத்துக்கு மேல மேல அடிக்காம அதை ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு மறுபடியும் அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அப்ப மற்ற கலரா இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு டைம் அந்த கலரெல்லாம் ரிமூவ் பண்ணணும், மறுபடியும் அந்த கலருக்கு வேற ஒரு கலர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள் வருது. அப்ப இந்த வெள்ளை கலரை நம்ம பூசிட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், அவ்வளவு சீக்கிரத்துல வந்து பாத்தீங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. சும்மா அப்படியே ஒரு நாலு தண்ணியை வச்சு அடிச்சு விட்டு தொடச்சு விட்டோம்னா அது வாட்டுக்கு பளபளன்னு மீண்டு போகுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, தொடர்ந்து ரொம்ப நாள் கழிச்சுதான் என்ன பண்றாங்க, இவங்க விமானத்தோட கலரை சேஞ்ச் பண்ண வேண்டியது வருது. அப்ப அடிக்கடி வந்து கலர் மாற்றம் தேவையில்லை அப்படிங்கிறதுனால இந்த வெள்ளை கலரை சூஸ் பண்றாங்க. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெள்ளை கலர் இருக்கிறதுனால எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஆயில் லீக் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ப்ளூ கலர்ல ஒரு ஆயில் லீக் ஆகுது அப்படின்னா நமக்கு தெரியாது, நம்ம வாட்டுக்கு வண்டி எடுத்து போயிட்டு போறோம், ஐயோ என்னமோ ஆகி போச்சுன்னா என்ன பண்ணணும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப வெள்ளை கலர்ல இருக்கிறப்ப ஏதோ ஒரு இடத்துல ஆயில் லீக் ஆயிருச்சு அப்படின்னா அங்க போற லீக் ஆயிருக்கு, இது தெரியாம வண்டி எடுத்தது தெரியும், எட்டு ஆயிருக்கு, வாங்க போய் டக்குன்னு ஓடி போய் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சரி பண்ணிட்டு வந்துடுறாங்க. இது ஒரு அட்வான்டேஜா இருக்கு. அப்ப வெள்ளை கலரா இருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன அழுக்கு எங்கேயாவது தெரிஞ்சுச்சு அப்படின்னா அதை கிளீன் பண்றதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப எல்லாருமே வெள்ளை கலர்ல அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்ப வெள்ளை கலர் அப்படிங்கிறது தான் இப்ப எல்லா விமானங்களையும் இருந்துகிட்டு இருக்குது. காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்ன ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விமானத்தோட குளிர்ச்சிக்காகவும் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா வெள்ளை நிறமானது வெப்பத்தை வந்து பாத்தீங்கன்னா பிரதிபலிக்கும், உள்வாங்காது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம் தானே. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல வெள்ளை சட்டை போடணும், குளிர் காலத்துல கருப்பு சட்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளை என்பது வந்து பாத்தீங்கன்னா வெப்பத்தை பிரதிபலிச்சு வெளியே அனுப்பி விட்டுரும். உள்ள இப்ப நம்ம பாடிக்குள்ள வந்து ஹீட்டு கம்மியா தான் இறங்கும். அப்ப வெள்ளை சட்டை போட்டா ஹீட்டே உடம்புல ஏறாது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுமே தவிர பெரிய லெவல்ல பெரிய மாற்றம்லாம் ஏற்படுத்தாது. அப்ப அந்த சின்ன மாற்றம் கூட விமானங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுனால அந்த வெள்ளை கலர் பெயிண்டை அடிச்சு வச்சிடறாங்க. இது ஒரு காரணமா இருக்கு. அடுத்த காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலர் கலரா பெயிண்ட் வாங்குனீங்கன்னா அதுக்கு தனியா செலவாகுது. வெள்ளை கலர் இருக்க பெயிண்ட் அப்படின்னா அது நார்மலா இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பெரிய செலவு எதுவும் ஆகிறது இல்லை. சந்தையில கிடைக்கக்கூடிய ஒயிட் கலர் பெயிண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா செலவுகள் கிடையாது. இதே கலரா ஏதாவது ஒரு பெயிண்டை வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து செலவுகள் அதிகமாகும். அதனால என்ன பண்றாங்க, மலிவு விலையில் கிடைக்கிறதுனால இந்த வெள்ளை கலர் பெயிண்டை வாங்கி அடிச்சுறாங்க. மலிவு விலையிலும் கிடைக்குது, ரொம்ப நாளைக்கும் வருது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் மாற்ற வேண்டியது இருக்கு அப்படின்னா இந்த கலர் தான் நல்லா சூஸ் பண்ணுவாங்க. அதனாலதான் என்ன பண்றாங்க, விமான உரிமையாளர்கள் இந்த கலரை சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதையே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கண்டினியூ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. வெள்ளை கலரே அடிச்சு விட்டுருங்கப்பா, எதுக்குப்பா நமக்கு சம்மந்தமே இல்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெள்ளை கலரை தொடர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்னு என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெள்ளை கலரா இருக்கிறது பறக்கக்கூடிய பறவைகளுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுத்தி விட்டுருது. இப்ப வந்து விமானம் தரையிறங்கும் சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தாழ்வா பறக்கும். இதே மாதிரி டேக் அப் ஆகிற அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாழ்வா பறக்கும். இப்படி பறக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில என்ன நமக்கு போட்டியா ஒரு பறவை பறந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பறவை யோசிச்சு என்ன பண்ணுது, அந்த விமானத்தை தாக்குது. அப்படி தாக்குனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, நாம தாக்குனது பறவை இல்ல, இது வேற என்னமோ அப்படின்னு சொல்லி அந்த பறவைக்கு தெரிய வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுது, மோதின பறவை அதோட ஃபோர்ஸை பொறுத்து அடிபட்டு போயிருது, இல்ல இறந்தும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி மோதக்கூடிய பறவையினால அந்த விமானத்துல ஒரு சில இடங்கள்ல டேமேஜ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கண்ணாடியில் ஒரு மிகப்பெரிய பறவை மோதி கண்ணாடியும் உடைந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அந்த மாதிரி பறவை மோதி விமானத்தோட கண்ணாடி உடையுமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வருது. அப்ப பறவை மோதி நிறைய விபத்துகளும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப விமானத்தை வந்து பறவைகள் அடையாளம் காணக்கூடாது அப்படின்னா மேகத்துக்கு நடுவுல வெள்ளை வெள்ளையர்னு போகக்கூடிய அந்த விமானத்தை வந்து பாத்தீங்கன்னா எங்க இன்னும் ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பறவைகளை திசை திருப்புறதுக்காகவும் இந்த வெள்ளை கலர் அடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. இதை கேட்டாலுமே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இப்படியுமா ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது போக இந்த விமானத்தை வந்து பாத்தீங்கன்னா டர்பைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய விசையாளிகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, காத்தை உள்வாங்கி ஃபோர்ஸ் அதிகமா உந்தி தள்ளி விமானத்தை டேக் ஆஃப் பண்றதுக்கும் பறக்கிறதுக்கும் உதவி பண்ணக்கூடிய அந்த டர்பைன் சொல்லக்கூடிய அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய பறவைகள் சிக்கிருது. விமானத்துக்கு பக்கத்துல வர்றப்ப அந்த பறவைகள்லாம் பறந்து சிக்குது. அப்ப விமானத்தை நம்ம வெள்ளை கலர்ல பெயிண்ட் அடிக்கிறப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள் என்பது குறைவாக நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க.
அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா விமானத்துக்கு வெள்ளை நிற அந்த பெயிண்டுகளை அடிக்கிறதா சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே கேட்கிறப்ப நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. என்னடா இது, விமானத்துல ஒரு வெள்ளை நிறத்தை அடிக்கிறதுக்கு இவ்வளவு இருக்கா, பல கோடி ரூபாய் லாபம் இருக்கா, இவ்வளவு பிரச்சனைகள் தடுக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்குள்ள வருது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வேலையைத்தான் விமானத்தோட நிறுவன ஓனர்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. அப்ப விமானத்துக்கு எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன யோசனையை யோசிச்சு பல கோடி ரூபாய் மிச்சம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரியுது அப்படின்னே சொல்லலாம். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன? உங்களுக்கு ஏதாவது இதுல இருந்து சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னா அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.